அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு இரநூறு உளுந்து அதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உளு இரநூறு உளுந்துனா நம்ம கணக்குக்கு ஒரு டம்ளரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டிருக்கேன். அது வந்து மெதுவடைக்கு போட்டு ஆட்டி நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன்ப்பா. இப்போ பாருங்கள், நான் ஆட்டுறேன், மிக்சியில் தான் ஆட்டுறேன். உளுந்து வந்து பாருங்கப்பா, அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு ஒரு வெங்காயம், இந்த அளவு ஒரு வெங்காயம், இந்த மாவுக்கு இந்த ஒரு வெங்காயம் போதும். வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அது வந்து தண்ணி ஊற்றாமல் நான் அரைக்கும் போது நம்ம வந்து அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்து நம்ம ரெண்டு ஸ்பூனு இப்படி தொளிச்சு விட்டு அரைச்சோம். அரைச்சிட்டு அதுக்கு ஒரு மீடியம் சைஸு ஒரு வெங்காயம் வெங்காயம் போட்டுட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஓகேயா, நம்ம ரெண்டு மிளகு போடணும். மிளகு வந்து நான் முழு மிளகாவே போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா சும்மா ஒரு பதினஞ்சு மிளகு இருக்கும், அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் முணுக்கி போட்டுக்கோங்க. அது அது கூட உளுந்து வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வயிறு மந்துன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம ரெண்டு சோம்பு, ஒரு கா அரை டீ கால் டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூனு சோம்பு, அவ்வளோதான். இதை வந்து மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகேயா, மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம உளுந்து ஆட்டின உடனேயே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண உடனே உடனே போட்டுறணும். ஏன்னா வச்சோம்னா நம்மளுக்கு வந்து சாரி, நான் ஆட்டும் போதே நான் உப்பு போட மாட்டேன். நான் எல்லாம் போட்டேன், உப்பு போட மறந்துட்டேன். அதனால் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன், இந்த உங்களுக்கு காட்டுறேன். உப்பு போடும்போது கொஞ்சம் லைட்டாக லூஸ் கொடுக்கும், அதனால தான் நம்ம தண்ணி பார்த்து அரைக்கணும். ஓகே, காய வச்சுருந்தேன்ப்பா. பாருங்கள், நான் போடுறேன். அது வந்து நல்லா காஞ்சிட்டா அது தூக்கி வெளியில் கிளம்பி வந்துடும், உப்பி வந்துடும். அப்படி உப்பி வரும்போது நம்ம வடையை போட ஆரம்பிச்சிடுவோம். வந்து ஆரம்பிச்சிடுவோம். இப்படி கையில் எடுத்துட்டு நம்ம இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அமுக்கிட்டு இப்படி போட்டுருங்க.
போதும். இந்த அளவுக்கு செவந்துருச்சா? கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன். ஓகேயா? சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும் பாருங்க. ஆனால் இன்னும் சூடாக தான் இருக்குது. இது பாருங்கள், பிக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக அப்படியே மொறு மொறு மொறுண்டு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படியே எப்படி சொல்கிறது, இதோட சட்னி வச்சு நீங்கள் எப்பவும் போலயே கார சட்னி, தக்காளி சட்னி எது வச்சாலும் ஓகேயாக இருக்கும், நல்லா இருக்கும். சூடாக இருக்குது. செய்வேன். ஆனால் நான் இதுவரை நான் யூடியூப் சேனலில் வந்து நான் போட்டதில்லை. என் என் பாப்பா மருமக வந்து ரொம்ப விரும்பினாங்க, நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம் அப்படின்ட்டு, அதனால் போட்டிருக்கப்பா. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.